PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. சூப்பர் ஸ்டார் அவர்களின் கூலி, கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் கேப்டன் பிரபாகரன், தளபதி விஜய் அவர்களின் குஷி திரைப்படம் திரையரங்கில் ரிலீஸ் ஆகிறது. கிட்டத்தட்ட திரையரங்க வரிசையிலும் இந்த திரைப்படத்தோட மவுசுகள் எந்த திரைப்படங்கள் அதிகமாக அதிகரித்துள்ளது என்று தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள். 2000 ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தான் குஷி. இந்த திரைப்படத்தை இயக்குனர் எஸ்.ஏ. சூர்யா. இந்த திரைப்படத்திற்கு தேவா அவர்கள் இசையமைத்திருப்பார். தளபதி விஜய், ஜோதிகா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் இருக்க பாடல் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு தரமான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே 2000 ஆண்டில் மிகப்பெரிய ஒரு வெற்றி. 175 நாள் திரையரங்கில் ஓடி பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை ஒரு சூப்பரான ஒரு வெற்றியை கொடுத்த தளபதி அவர்களுக்கு ஏற்றம் இறக்கம் கொடுத்த ஒரு நல்ல திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே காதலர்கள் விரும்பி பார்க்கக்கூடிய ஒரு திரைப்படமாக இருக்கும். இந்த திரைப்படத்தை பல ஆண்டுகளுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. ரீ ரிலீஸ் என்பது ஒரு சிறப்பான ஒரு விஷயம்தான். அது குறிப்பாக இந்த திரைப்படத்தை பொறுத்தவரைக்குமே சக்தி ஃபேக்டரி இந்த திரைப்படத்தை ரீ ரிலீஸ் பண்ணிடுறாங்க. இந்த திரைப்படத்திற்கு மவுசுகள் குறையாமல் திரையரங்கை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 180-200 தேட்டர்கிட்ட தான் இந்த திரைப்படத்தை ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. தமிழகத்தில் பொறுத்த வரைக்குமே சென்னையில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஒரு 35 தேட்டர்கிட்ட இந்த திரைப்படங்கள் வெளியிடப்படுகிறது. திருச்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 தேட்டரில், அதனைத் தொடர்ந்து மதுரையில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 தேட்டர்கிட்ட, அதனைத் தொடர்ந்து தென்காசியில் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 தேட்டரு, அதனைத் தொடர்ந்து தூத்துக்குடியில் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 தேட்டரு, கோவையில் பார்த்தீங்கன்னா ஒரு 10-20 தேட்டருக்கு மேலே மகால் எல்லாம் சேர்ந்து இந்த திரைப்படத்தோட ஸ்க்ரீன் 1 ஸ்க்ரீன் 2 அந்த மாதிரி இருக்க இடங்கள்ல நிறைய இடங்கள்ல இந்த திரைப்படங்கள் வெளியிடப்படுகிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தோட மவுசுகள் குறையாமல் ரீ ரிலீஸில் ரசிகர்களோட எதிர்பார்ப்பு 10,000 டிக்கெட் மேலே புக்காயிருக்கு அப்படின்னு சொல்லி ஆன்லைனில் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு திரையரங்கும் சென்னை திரையரங்குலேருந்து எல்லா ஊர்களிலுமே நல்ல ஒரு மவுசு குறையாமல் இந்த திரைப்படத்திற்கு நல்ல ஒரு வரவேற்பு இருக்கிறது. இன்று இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே தியேட்டரில் வெளியிட்டிருக்காங்க. விஜய் அவர்கள் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே எல்லாருமே விரும்பி பார்ப்பாங்க. பொதுவாக அவர் வந்து மற்ற ரீதியாக பிடிக்காமல் இருந்தாலும் அவரோட திரைப்படங்களை பார்ப்பதற்கு மிக மென்மையாக இருக்கும். அந்த அளவுக்கு திரைப்படங்களோட நடிப்பு திறமையை வெளிக்காமிச்சிருவார். நடனம் எல்லாமே இந்த திரைப்படத்தை பொறுத்தவரைக்கும் குஷி திரைப்படத்தில் ஜோதிகா அவர்களை பொறுத்த வரைக்கும் நல்லா எஃபெக்டாக நடிச்சிருப்பாங்க. படத்தில் பாவாடை தாவணியில் இருந்தாலும் மாடர்ன் கேலாவும் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. பாடலை பொறுத்த வரைக்குமே சூப்பராக மும்தாஜ் அவர்கள் ஒரு ஐட்டம் சாங் பாட்டுக்கும் ஆடியிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பல திரையரங்களை இன்று ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே வசூல் ரீதியாகவும் மற்றும் சக்கப்போடு போடுமா என்று தான் இனிமேல் தான் நம்ம எதிர்பார்க்கணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்கும் அல்லவா? அதான் குஷி திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ரிலீஸ் சூர்யா ஒரு இயக்கத்தில் ஒரு தரமான ஒரு திரைப்படங்களை இந்த திரைப்படத்தையும் சொல்லலாம். ஒரு சூப்பரான அவரோட சென்டிமெண்டாக எடுக்கப்பட்டது தான். புளியங்குடியில் அவரோட சொந்த ஊரில் நடைபெற்ற ஒரு சில விஷயங்களை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட திரைப்படம். விஜய் அவர்களுக்கு இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு உச்சத்தில் கொண்டு போயிருக்கு. இந்த திரைப்படத்தை ரீ ரிலீஸ் பண்ண உடனே ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஏன்னா இனிமே அவர் வந்து அரசியலில் இறங்கிட்டாருன்னா அவர் ஒரு படத்தை ரீ ரிலீஸ் பண்ணி தான் அடிக்கடி இது பண்ண வேண்டியிருக்கும். அந்த அளவுக்கு. ஏன்னா சினிமா மார்க்கெட்டில் அவர் வேறு இடத்துக்கு போயிட்டாருன்னா ஓரளவு லெவல் மாறிடும். ஆனால் அவர் அரசியலில் இறங்கிட்டார். அதனால் தொடர்ந்து கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா ரீ ரிலீஸ் திரைப்படங்கள் தான் தளபதி விஜய் அவங்க படங்களை இனிமேல் தேட்டரில் பார்க்க முடியும் அளவுக்கு குஷி திரைப்படத்திற்கு மவுசு குறையாமல் தேட்டரில் புக்கிங் சரி, ரசிகர்கள்லாம் பொறுத்த வரைக்கும் ஷோ பொறுத்த வரைக்கும் ஓரளவு தேட்டரில் புக் ஆயிடுச்சு. ஒரு சில தேட்டரில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒன்றும் இதாகல.
இருந்தாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே மவுசு குறையாமல் இருப்பது தான் நம்ம ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குது. தளபதி ரசிகர்கள் இந்த திரைப்படத்தை என்று கொண்டாடுதாங்க திரையரங்க. இந்த திரைப்படத்தோட பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் ரீ ரிலீஸில் எப்படி கொடுக்கணும் தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக மற்ற திரைப்படங்களை கம்பேர் பண்ணுவோம், இந்த திரைப்படம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிப்பின் கூலி திரைப்படம் ஒரு தரமான திரைப்படம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 700 கோடி கிட்ட இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை கொடுத்துருங்க. ஒரு சூப்பர் திரைப்படம், லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் ஒரு பேன் இந்தியா திரைப்படமாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமீர்கான் மற்றும் நாகார்ஜுனா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்காங்க. பல நடிகர்கள் பல கதாபாத்திரத்தில் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருந்தாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆக்ஷன் சீக்வன்சியாக எடுக்கப்பட்ட ஒரு தரமான ஒரு திரைப்படம். ஸ்ருதிஹாசன், சத்யராஜ் அவர்கள் பல ஆண்டுகளுக்கு பிற சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட நண்பனாக இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பது மிகப்பெரிய ஒரு இது. இந்த திரைப்படமும் வேர்ல்டு லெவலில் எல்லா ஊர்களுமே திரையிடப்பட்டது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சில தேட்டரில் இந்த திரைப்படங்கள் கூலி திரைப்படங்கள் ஓடலாம். எந்த தேட்டருமே ஓடலன்னு சொல்ல முடியாது. ஸ்க்ரீன் 1 ஸ்க்ரீன் 2 போகிற மாதிரி இந்த திரைப்படத்தை ஒரு 10 தேட்டரு மதுரை, கோவை போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படங்கள் ஒரு 10 தேட்டரில் தான் விடுவாங்க. இந்த தேட்டரை விட்டு நம்ம எடுத்துட்டாங்கன்னு தான் நிறைய பேர் நினைக்கிறாங்க. தேட்டரை விட்டு கூலி திரைப்படங்கள் எடுக்கலை. ஒரு 10 தேட்டரில் மட்டும் கூலி திரைப்படம் சக்கப்போடு போட்டுக்கின்னு கிட்டத்தட்ட 25 நாள் 50வது நாளை நோக்கி கூலி திரைப்படம் வெற்றி பயணத்தை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த திரைப்படமும் நல்ல ஒரு கலெக்ஷன், நல்ல ஒரு வசூல். இத்தனை ஆண்டுகள் ஆனாலும் இன்னும் தரம் தாழாமல் அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு வெற்றியை கொடுத்துக்கிட்டு இருக்காரு தெரியுமா? அதுதான் சூப்பர் ஸ்டாரு. சூப்பர் ஸ்டார் என்ற ஒரு இடத்துல நிற்கக்கூடிய ஒரு மனிதன் என்றாலே அது ரஜினிகாந்த் அவர்கள் தான். அவரை தவிர மற்ற யார்களும் அந்த திரைப்படத்தை நடிச்சிருக்க முடியாது. அவங்கள கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இவரோட நடிப்பு திறமையை பொறுத்த வரைக்கும் வேற லெவலில் கொண்டு போயிருவார். படத்தோட தரத்தை பொறுத்த வரைக்குமே ஃபைட்டாக இருக்கட்டும், இந்த திரைப்படத்தில் நாகார்ஜுன் அவர்கள் வில்லத்தனத்தை வெளிக்கெடுத்திருப்பார். எத்தனையோ திரைப்படங்கள் நடிச்சிருக்கிறாரு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே லோகேஷ் கனகராஜ் கேட்ட உடனே வில்லன் கதாபாத்திரத்தில் நடிக்கணும்னு சொல்லி இந்த திரைப்படம் தேட்டர்லெல்லாம் அள்ளு விட்டுது, விசிலு பறக்குது. இத்தனை ஆண்டுகள் ஆகியும் இவ்வளோ வயசுலையும் இவங்களுக்கு ரசிகர் இருக்கிறாங்கன்னு நிறைய போட்டி பொறாமைகள் இருக்கலாம். எதையும் பற்றி கவலைப்பட மாட்டாங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ரசிகரை பொறுத்த வரைக்குமே. படம் வேற லெவலில் ஒரு கொண்டாடுற அளவுக்கு பிரமாதமான ஒரு வெற்றி நடை சக்கப்போடு போட்ட ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் கருதப்படுகிறது. பொதுவாக மற்ற திரைப்படங்களுக்கெல்லாம் இந்த அளவுக்கு மவுஸ் இருந்துதான்னு சொல்ல முடியாது. ஆனால் சூப்பர் ஸ்டார் கூலி திரைப்படத்திற்கு அந்த அளவுக்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு கெட்டு ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக அமைந்தது. ஸ்ருதிஹாசன், சத்யராஜ் மற்றும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இவங்களோட நடிப்பு திறமையே வேற மாதிரி இருக்கும். தன்னோட நண்பனுக்காக எடுத்துகிட்டு போவோம் அந்த வாட்சியை கடத்தி அந்த வாட்சியில் என்ன நடக்குன்னு கண்டுபிடிக்கப்பட்ட திரைப்படம் தான் இந்த திரைப்படம். பிரமாதமான மக்கள் மத்தியில் நீங்காத ஒரு வெற்றியாக அடைந்தது. அதனைத் தொடர்ந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் கேப்டன் பிரபாகரன் 1991 ரிலீஸ் ஆச்சு. இந்த திரைப்படத்தோட இயக்குனர் RK Selvamani, Ilaiyaraaja இசையில் கேப்டன் விஜயகாந்த். இந்த திரைப்படத்தில் கதாபாத்திரங்கள் என்று சொல்லும்போது பார்த்தீங்கன்னா மன்சூர் அலிகான், ரூபினி, ரம்யா கிருஷ்ணா, சரத்குமார் இவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அந்த சமயத்தில் 280 நாள் 300 நாள் திரையரங்கில் ஓடி நல்ல ஒரு தரமான ஒரு வசூலை கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. 34 35 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த திரைப்படத்தை எத்தனையோ முறைகள் ரீலீஸ் பண்ணணும் நிறைய பேர் எடுத்திருக்கிறாங்க. ஆனால் அது சாத்தியமாகவில்லை. இந்த திரைப்படத்தை அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னாக்கல நிறைய பேர் எப்பப்போ சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த திரைப்படத்தை கார்த்திகேயன் அவர்கள் தான் இந்த திரைப்படத்தை 4K தரத்தில் வெளியிட்டிருக்கிறாரு. ஆகஸ்ட் 22 கேப்டனோட பிறந்தநாள் தினத்திலிருந்து ஒரு செலிபிரிட்டியாக எல்லாருக்குமே பிடிக்கும் அல்லவா, அந்த அளவுக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் படத்தை 6 மாதமாக ரிஸ்க் எடுத்து சூப்பராக 4K தரத்தில் ஆடியோ லஞ்ச், அதனைத் தொடர்ந்து ட்ரெய்லர், ஒரு தரமான சம்பவங்கள் ரீ ரிலீஸில் அது கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் கேப்டன் பிரபாகரனுக்கு மட்டும்தான் பண்ணியிருக்கிறாங்க. மற்ற திரைப்படங்களை நீங்கள் பாருங்கள், ஏதோ ஒரு பேருக்கு அவங்க பண்ணிட்டாங்க நம்ம பண்ணணும் போட்டிக்கு பண்ணுறவங்களாம் இருக்கிறாங்க. கேப்டனோட திரைப்படத்தோட வரைக்கும் எந்த ஒரு போட்டிக்கும் யாருக்கும் இது கிடையாது. கேப்டன் இறங்கிட்டாரே அந்த இடத்துல களங்கள் என்றைக்குமே தகராத அளவுக்கு வெற்றியை தான் கொடுப்பாரு. அதுபோல் கேப்டன் பிரபாகரன் சூப்பராக 500 திரையரங்கில் பிரம்மாண்டமான ஒரு வெற்றி வாகை சூடியது. கிட்டத்தட்ட 25 நாள் 30 நாள் தேட்டரில் ஓடி இருக்கு. சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றி. பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்துருக்கு. 23 கோடி கிட்ட இந்த திரைப்படங்கள் வசூல் பண்ணியிருக்கு. தரத்தின் தாழ்மை குறையாம கேப்டனோட திரைப்படங்களோட ஆக்ஷன் கலந்த இப்படி ஒரு திரைப்படம்லாம் ரிலீஸ் பண்ண முடியுமா, இப்படி ஒரு திரைப்படம்லாம் இனி வருமானு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு படைப்புகளை கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தை RK Selvamani கொடுத்திருக்கிறாரு. இளையராஜா இசையில் பாடலாம் ரெண்டே ரெண்டு பாடல் தான். கேப்டன் இன்ட்ரடக்ஷன் சீன் 20 நிமிஷத்துக்கு பிறகு வந்து இந்த திரைப்படத்தை கலக்கு கலக்குன்னு கலக்கியிருப்பார். ரீ ரிலீஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதங்கள்லேயே ஒரு தரமான ஒரு திரைப்படம், போன மாதத்துலேருந்து ஒரு தரமான ஒரு திரைப்படம் என்றது இந்த திரைப்படம் தான். கிட்டத்தட்ட இந்த திரைப்படங்கள் ஒரு 35 நாள் தேட்டரில் ஓடி இருக்கு. இன்னும் ஒரு சிலர் தேட்டரில் அந்த திரைப்படங்கள் ஓடிடுது. குறிப்பாக அந்த தேட்டரோட பட்டியலும் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நம்ம கன்ஃபார்மாக கொடுக்குறேன். கேப்டன் பிரபாகரன் சூப்பரான ஒரு மாசற்ற வெற்றி. எத்தனை திரைப்படங்கள் ரிலீஸ் பண்ணாலும் கேப்டன் பிரபாகரனுக்கு இணையான எந்த ஒரு திரைப்படமும் வராது. ஏன்னா இந்த திரைப்படத்தோட மவுசு வேற, மற்ற திரைப்படங்களை கம்பேர் பண்ணும்போது வேற, டிக்கெட் ரேட்டுகள் வேற, எல்லாமே வேற வேற ஒரு டிஃப்ரெண்ட் குவாலிஃபிகேஷன் குவாலிட்டி இருக்கும் ஒரு ஒரு படத்துக்கு ஏற்ற மாதிரி. ஆனால் இந்த திரைப்படத்தை 4K தரத்தில் தரமாக கார்த்திகேயன் அவர்கள் கொடுத்திருக்கிறாரு. தரமான ஒரு சம்பவங்களாக கேப்டன் பிரபாகரன் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி மாபெரும் ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது ரீ ரிலீஸ்லையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் கேப்டன் பிரபாகரன், சூப்பர் ஸ்டார் அவர்களின் கூலி, தளபதி விஜய் அவர்களின் கூலி திரைப்படம் இன்று ரிலீஸ் ஆயிருக்கு. சக்க போடு போடுமா என்று தான் இனிமேல் தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக நிறைய தேட்டரில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரசிகர்கள் 2K kids ஆர்வத்தோடு எதிர்பார்க்கக்கூடிய குஷி திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிறதுக்கு களமிறங்கி கொண்டிருக்கிறது.